வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்னைக்கு ஒரு மொழி மாற்ற கதை. எழுதினவர் யசோதா சுப்ரமணியம். இந்த கதை ஒரு தோழி கடிதம் தன் தோழிக்கு எழுதுகிறாங்க, அதை பற்றின கதை இது. என்னுயிர் தோழி கதையின் பெயர். கதையை சொல்லட்டுமா? அன்புள்ள சுமி, என்னைய தொடாமல் அடிக்காமல் உன்னால் இருக்கவே முடியாதுன்னு அடிக்கடி என்னை கோவிச்சுக்குவில்ல. இப்போ உன்னை பார்க்க கூட முடியல. இப்படி லெட்டரில் நம்ம பேசுகிற காலம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல சுமி. என்னை வழி அனுப்புறதுக்கு நீ ஏன் ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வரல? அம்மா, அப்பா, அண்ணா, தங்கைன்னு ஆயிரம் பேர் எனக்கு இருக்கலாம். அவங்களுக்கு நடுவில் நான் ஒன்றைத்தான் தேடுனேன் தெரியுமா? கலங்குன முகமாக இருந்தாலும் உன் முகத்தை நான் பார்த்துருப்பனே சுமி. இன்னையோட நம்ம பார்த்து ரெண்டு மாதம் ஆச்சு. ஒரு நாள் நீ ஆஃபீஸ்க்கு வரலன்னா கூட என்கிட்ட சொல்லாமல் நீ எப்படி லீவ் எடுக்கலான்னு சண்டை போட்டேன்னா உன்னை பார்க்காமலே இத்தனை நாள் இருந்திருக்கேன். இது எப்படி சுமி? முடியாது, நடக்காதுன்னு நாம் நினைக்கிற சில நிகழ்வுகள் எல்லாம் இப்போ நடக்குது. வார வாரம் தவறாமல் லெட்ரு போடணும்னு நாம் பேசினபடிக்கு உன் லெட்டரெல்லாம் எனக்கு வந்துச்சு. புது பொண்ணு கொஞ்சம் தாமதமாக எழுதுறதுனால மட்டும் இது கொஞ்சம் நீண்ட லெட்டர் இல்லை, இன்னொரு காரணமும் இருக்குது. ம் அப்புறம் சுமி எப்படி இருக்க? என்னை நினச்சிக்கிட்டே இருக்கியா? கேட்கக்கூடாத கேள்விதான், ஆனால் உன்னை நான் நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன்னு எழுதுனா அதை படிக்கிறதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அந்த சந்தோஷம், உன்னோட அன்பு, ஆறுதல் எல்லாத்துக்கும் மேலே சுமி. சுமி, நீ எனக்கு வேணும். நான் உன்கிட்ட நிறைய பேசணும், பாடணும், வாய் விட்டு சிரிக்கணும், உன் மடியில் படுத்து நிறைய அழணும். ரெண்டு மணிக்கணக்காக அப்படி என்ன தான் பேசுவீங்களோன்னு ஆஃபீஸில் நம்ம பார்த்த அத்தனை பேரும் கண்ணு போட்டுட்டாங்க. இப்போ எல்லாம் நான் வாயே திறக்கிறதில்ல. சுமி, உன் மஞ்சுன்ற மஞ்சுளா என்னைக்கு மகளிரணி மஞ்சுளா பாலகிருஷ்ணனா ஆனேனோ அன்னைக்கே எனக்கு வாயடைச்சு போயிடுச்சு. குழந்தை கூட கீழே விழுந்துட்டா கூட அம்மா பக்கத்தில் இருந்தால் தான் அழும். அணைச்சி ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? அப்படி யாருமே பக்கத்தில் இல்லாதால நான் அழறதுக்காக கூட வாயை திறக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் நான் எழுதுறதை பார்த்துட்டு பயந்து போயிடாத. எங்கள் மாமியாரும் என் புருஷனுமா என்னை சித்திரவதை பண்ணுறாங்களோன்னு கற்பனையெல்லாம் ஓட விடாத. சுமி பாலு என்கிற திரு ஆளர் பாலகிருஷ்ணன், அதாவது உன் மஞ்சுவோட புருஷன், ஒரு இயந்திரம். பணம் எங்கே எங்கே எங்கன்னு அந்த தொழில் இந்த தொழில் பங்கு வர்த்தகம்னு பணத்தை துரத்துற ஒரு இயந்திரம். மாமனார் அதை இயக்குறவர், மாமியார் இவங்களை மேற்பார்வை செய்கிற மேலாளர். அலுவலகத்தில் யாராவது வீடு, அடுக்குமாடி வீடு, நட நகை, பட்டுப்புடவைன்னு பேசினாலே நம்ம காத தூரம் ஓடுவோம்ல. உனக்கும் எனக்கும்னு ஒரு தனி உலகம் இருந்ததே சுமி. அந்த சந்தோஷம் ஆசையெல்லாம் இப்போ போன இடமே தெரியல சுமி. சுமி, பன்னீர் துளியா தென்றலும் சாரலும் நம் மீது தெளிக்க சுற்றுலாவில் குற்றாலம் போன போது நடந்து போனது நூறு தடவையாவது பேசியிருப்போம் இல்லையா? சுஷீலா அம்மாவோட பாடல்களை, வரிகளை, அந்த இனிமையை பேசாத நாள் ஏது சுமி? சுமி, உனக்கு நினைவு இருக்கா? மெட்டி ஒலி காற்றோடுன்ற பாட்டை பாடிக்கிட்டே யார் முதல்ல வர்றதுன்னு போட்டி வச்சோமே. நாம் கை பாட்டுக்கும் எழுத எழுத மனசெல்லாம் அந்த பாட்டை பாடுறதுலேயே இருந்தது. சுமி, இது மாதிரி தான் ஒரு ஒரு நினைவும் தான் என் வாழ்க்கையுடைய செல்வங்கள். அப்பப்போ ஒன்றை நான் எடுத்து பார்த்துட்டு பாதுகாப்பாக எனக்குள்ளே பூட்டி வச்ச காலம் பூரா நான் பாதுகாக்க போகிற சொத்து. எப்படி தான் இவ்வளோ அழகாக அழகாக பருத்தி புடவை உங்களுக்குன்னு கிடைக்குதோன்னு அப்படின்னு அத்தனை பேரோட வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிட்டு பருத்தி புடவையிலேயே நீயும் நானும் வலம் வந்த காணவெல்லாம் ஏதோ கனவு மாதிரியும் போன பிறவியில் நினைவு வந்தது போலவும் தோணுது சுமி. இங்கே நான் இயல்பாக ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் கூட வீட்டில் இருக்க அத்தனை நகையும் போட்டுக்கிட்டு நிறைய ஜரிகை போட்ட பட்டு புடவையை கட்டிக்கிட்டு தான் இவரோட போகணும். புடவையிலையும் நகையிலையும் தான் இவங்க கௌரவமே இருக்கிறதா இவங்களுக்குடைய எண்ணம். புடவையை தேர்வு பண்ணுறது கூட மாமியார் தான். அவங்களுடைய ஆட்சி தான் இங்கே. அந்த மகாராணிக்கு சேவகம் செய்கிற வேலைக்காரங்களோட பத்தோட பதினொன்னா நான். ஏய் யாரங்க அப்படின்னு கையை தட்டினா வந்தே மகாராணி அப்படின்னு கை கட்டி வாய் பொத்தி தான் நிற்கலை. மற்றபடி எல்லாம் உண்டு. உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும், பாட்டு கேட்பியா, என்ன புத்தகங்கள் படிப்பேன்னு ஒரு இது வரைக்கும் ஒரு கேள்வி கூட அவர்கிட்ட இருந்து இல்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கிற அக்கறையும் கிடையாது. அதுக்கான சின்ன முயற்சி கூட பண்ணலை இவர். மனைவின்னு ஒருத்தி காலம் பூரா இவரோட இன்பத்துலேயும் துன்பத்துலேயும் பங்கு போட்டுக்க வந்திருக்கேனே, என்னை புரிஞ்சுக்கணும்னு இவருக்கு துளி கூட நினப்பே இல்லை சுமி. நான் ஆசை ஆசையாக எடுத்தமே மஞ்சளும் சிவப்புமா பருத்தி புடவை. ஒரு நாள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போனபோது அதை கட்டலாமேன்னு எடுத்தேன். ச்சே, என்ன நிறம் இது, அடிக்கிற மாதிரி காட்டன் புடவை, கண்ணாடி வளையல், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. விதவிதமாக பட்டு புடவை இருக்குது, இதை போய் கட்டுற. எங்கள் வீட்டில் வேலைக்காரி கூட காட்டன் புடவை கொடுக்கறதில்ல தெரியுமா? இப்படி அவர் சொல்ல அந்த புடவையை இப்போ என் பெட்டியில் பத்திரமா பூட்டி கிடக்கு. அதே போல் என்னோடய ஆசைகளுமே அப்படி தான் இருக்குது. ஊட்டிக்கு ஹனிமூனுக்கு போனோம்ல, கிளம்புறப்ப மாமனார் சொன்னார், ரெண்டு நாளில் வந்துரு, நீ இல்லாமல் இங்கே சரியாக வராதுன்னு. ஆனால் ஒரே நாள்லேயே அங்கேருந்து கிளம்பிட மாட்டோமான்னு தோணி போச்சு சுமி. நம்ம ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் இருக்க பூக்காரம்மாட்ட சண்டை போட்டு ரெண்டு ரூபா ஒரு ரோஜா பூன்றதை ஒரு ரூபாய்க்கு சண்டை போட்டு வாங்கி வச்சுப்போம்ல, ஞாபகம் இருக்கா? ஊட்டியில் அத்தனை கலர்லேயும் பெருசு பெருசாக பூத்த ரோஜா பூவை பார்த்தப்போ ஒன்று கூட பறிக்கணுன்னே தோணலை சுமி. சுற்றி கண்ணை மனசை வருட விட்ட பசுமை சில்லுன்னு காற்று, நடுநடுவில் புளிய மரங்கள்னு மன ஊஞ்சலாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. இவர் சொல்கிறார், இந்த மரத்தை பார்த்தியா மஞ்சு, எவ்வளவு பெருசாக இருக்குது, ஒரு மரத்தை வெட்டினா ஒரு கட்டடம் கட்டலான்னு. எனக்கு என்னையே வெட்டுற மாதிரி இருந்தது. எனக்கு இந்த கிளைமேட் ஒத்துவல்ல, ஒரே தலைவலி, ஊருக்கு போகலான்னு ஓடி வந்துட்டேன்.
ஒரே பொண்ணு வசதியான இடத்துல கண் கலக்காமல் துன்பப்படாமல் இருப்பா. சீரெல்லாம் இல்லாது நல்ல சந்தோஷமாக போவா. எப்போவுமே காரில் போவா வெளியே வர்றதுக்கு போகிறதுக்கு. எங்கள் வீட்டில் என்னை ஏகப்பட்ட பணமும் நகையும் கையூட்டா கொடுத்து விற்றுட்டாங்க சுமி. அவங்க நினச்சதெல்லாம் நடக்குது. அவங்க நினைக்கிறபடி நான் மகிழ்ச்சியாக இருக்கேனா? நான் தான் என் உடம்பு. ஆனால் என் மனசு அந்த காயம் நான் கண் கலங்கிறது இல்லை, என் உடம்புல காயமும் படுறதில்ல. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் மனசில் ஏற்படுற காயத்துக்கு தான் வலி அதிகம்னு உனக்கு புரியுதா சுமி? அது ஏன் மற்றவங்களுக்கு புரியல? மாப்பிள்ளையோட மிடுக்கு தொழில் திறமைன்னு தேடி தேடி பார்த்தவங்க அவர் கட்டின மனைவியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாரான்னு ஏன் பார்க்கல? நம்ம ஆஃபீஸில் ஹெட் கிளர்க்லேருந்து எத்தனை பேர் நம்மக்கிட்ட பல்பு வாங்கினவங்க. முது ஒடிகிறதுக்கு ஃபைல்களை பார்த்து வேலை பார்க்கும்போது ச்சே ஏன் தான் இப்படி வேலை பார்க்குறோமோ, வேலையே வேண்டாம், வீட்டிலே நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நாம் பேசியிருக்கோம் இல்லையா? இப்போ நான் வீட்டில் தான் நிம்மதியாக தான் இருக்கேன். ஆனால் எனக்கு நிம்மதி இருக்கா? அங்கே அவ்வளவு பிரச்சனை இருந்தால் கூட அத்தனை எசையேடுகளுக்கு நடுவுலையும் நீ இருந்தியே, அது போதுமே எனக்கு. சுமி, இவ்வளோ எழுதியிருக்கனே, உனக்கு கஷ்டமாக இருக்கா? இதையெல்லாம் படிக்கும்போது நீ அழுறியா? தயவு செஞ்சு அழாத சுமி. ஆனால் எனக்காக என்னை புரிஞ்சுக்கிட்டு கண்ணீர் விடுறதுக்கு நீ மட்டுமாவது இருக்கியேன்னு நினைக்கிறப்ப எனக்கு கூட நீ அழுதா பரவாயில்லன்னு தான் தோணுது. இப்பெல்லாம் யாராவது திருச்சின்னு சொன்னாலே மனசு பரபரப்பாயிருது. ஏதாவது படத்தில் இல்லை டிவியில் மலைக்கோட்டையை பார்த்தா அழுகையாக வருது சுமி. விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நவீனமாக நிற்கிற குழந்தைங்களுக்கு நடுவில் பட்டுப்பாவாடை நீண்ட சடை பின்னல்னு பளிச்சுன்னு மின்ற குழந்தை போல கருங்கல் கட்டிடங்களுக்கு நடுவில் மிடுக்காக உயர்ந்து நிற்கிற மலைக்கோட்டை, தெப்பக்குளம், ஜோசப் கல்லூரி, ஊசி கோபுரம், இந்த அழகெல்லாம் எந்த ஊரில் இருக்குது சுமி? எத்தனை தான் இருக்க பின்னி இருந்தாலும் காவேரி பாலத்தில் பேருந்து வேகமாக போகிறப்ப காற்றுல மடி படபடன்னு அடிச்சுக்குமே, அந்த இன்பம் இனி எப்போ சுமி, எப்போ நமக்கு கிடைக்க போகுது? மணல் மட்டுமே இருந்தால் கூட மணிக்கணக்காக பார்க்கலான்னு நினைக்க வைக்கிற காவேரி ஆறு எந்த ஊரில் சுமி அவ்வளோ அழகு? இங்கே குடிக்கிற தண்ணி கூட காசு கொடுத்து தான் வாங்குறாங்க. ஆஃபீஸ் முடிஞ்சு பஸ்ஸில் போகும்போது மறைகிற சூரியனின் மஞ்சள் வெளிச்சத்தில் காவேரி நீரும் மணலும் மின்ன, இந்த பக்கம் திருஅரங்கம் கோயில் கோபுரம், அந்த பக்கம் மலைக்கோட்டைன்னு பார்த்தாலே மனசில் ஒரு நிம்மதி வருமே. வேலை செஞ்ச அலுப்பையும் மீறின நிம்மதி இனி அது எங்கே எப்போ நமக்கு கிடைக்க போகுது சுமி? பட்டை சருகு புடவையும் கல்லு கல்லாக வளையலும் வைரக்கல் மூக்குத்தி தோடு இது எல்லாத்தையும் ஒளி வீசுகிற மாமிகளுக்கு நடுவில் மெலிதாய் சருகப்பட்டு பருத்தி புடவையில் நீயும் நானும் வைகுண்ட ஏகாதசி பெருமாளை சேவிக்கணும்னு முட்டி மோதிட்டு அலைஞ்சதை மறக்க முடியுமா சுமி? மோகினி அலங்காரம், ரத்தின அங்கி, முத்தங்கி பெருமாள்னு மாஞ்சி மாஞ்சி பேசுகிறாங்களேன்னு சும்மா போகலான்னு போனது. எப்படியும் ஒரு தரம் கூட ஏகாதசி பெருமாளை சேவிக்க தவறக்கூடாதுன்னு ஏக்கமாக போச்சு. அவசரமாக ஆஃபீஸுக்காக பஸ்ஸில் ஏறும்போது நினச்சிட்டு இதுதான் கடைசி ஏகாதேசியோ என்னமோன்னு. அப்போ ஒருத்தன் நம்ம மேலே விழ பஸ்ஸில் ரெண்டு பேர் அவனை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டோமே, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு அவன் பத்து தடவையாவது சொன்னான். கோவிலில் அத்தனை பேர் இடித்தப்ப இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த காட்சிகளை பற்றி அன்னைக்கும் பேசினமே. சுமி, டெலிவரிக்கு கூட ஹலோ ஹலோ கொஞ்சம் நிப்பாட்டு, உன் கற்பனை ரெக்கையை தட்டி விடாத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ. இருந்தா நீ இங்கேயே இருந்துக்கோ, வீடு கடல் போல் இருக்குது, நிறைய நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இப்படி எல்லாம் இவங்க வீட்டில் சொல்கிறப்ப என்னை அங்கே அம்மா வீட்டுக்கு அனுப்பக்கூட மாட்டாங்களோன்னு பயமாக இருக்குது சுமி. இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள்னு சொல்கிறது பொய் சுமி. உலகம் நாடக மேடை தான், ஆனால் அதில் நடிக்கிறதுக்கு வந்தது நாம பெண்கள் மட்டும்தான். நமக்குத்தான் பொண்ணு, அக்கா, அம்மா, மாமியார், மனைவி, மருமகள்னு நிறைய வேஷங்கள். அப்பப்போ முகமூடியை மாற்ற வேண்டியிருக்கு. ஆனால் அப்பா, மகன், கணவன் எப்போவுமே ஆண் ஆண் மட்டும்தான். நாம் அடிக்கடி இந்த வேஷன்ற முகமூடியை போட்டு போட்டு எடுக்கிறதுனாலேயே என்னவோ இந்த சமுதாயத்தில் கண்டனங்கள், விமர்சனம் எல்லாம் பெண்களை நோக்கித்தான் இருக்குது. தப்பு யார் செஞ்சிருந்தாலும் பெண் செஞ்சதாக தான் இந்த சமுதாயமும் பேசுது. தோழின்ற பாத்திரத்தில் மட்டும்தான் நாம் நம்ம இயல்போடு இருக்கோம். உண்மையான தோழிகிட்ட மட்டும்தான் ஒரு பொண்ணு தன்னோட சின்னம், ஏக்கம், விருப்பம், வெறுப்பு, சின்ன சின்ன விருப்பங்கள், ஆசை எல்லாத்தையும் சொல்ல முடியும் உயிர் துடிப்போட. உண்மையான பெண்ணாக அவள் இருப்பது அப்போ தான். அதில் மட்டும் நடிப்பு இல்லை. அந்த வகையில் என்னுயிர் தோழி தான் நீ. உன்னோட பழகி வந்த நாட்கள் மட்டுமே தான் நான் நானாக இருந்த நாட்கள். வெற்று சிப்பிகளுக்கு நடுவே முத்து சிப்பியா என் மனக்கடலின் ஆழத்தில் நான் போற்றி வைக்கின்ற நினைவில் நீதான்னு என்னைக்கும் நிலச்சிருக்க. மனைவி மருமகள்னு வேடம் போட்டுக்கிட்டே மௌனமாக நடமாடுற ஒரு இயந்திரம் நான். வேளா வேலைக்கு எண்ணெய் போட்டுக்கிட்டு மின்சாரம் சாப்பிட்டுக்கிட்டு யாரெல்லாம் இயங்க சொல்கிறாங்களோ அவங்க நினைக்கிறதை எதிர்ஒலிக்கின்ற ஒரு இயந்திரம். உனக்கு உனக்கு மட்டும்தான் வாரந்தோறும் ஒரு லெட்டர் எழுதுகிறேன். அதுக்கே இவர் கடுப்படிக்கிறார். ஏதாவது மெசேஜ் இருந்தால் லெட்ரு எழுது, இல்லாட்டி எதுக்கு சும்மா ஏதாவது எழுதிக்கிட்டே இருக்க அப்படிங்கிறார். அந்த லெட்ரு வாங்குறதுக்கான காசுக்கு கூட நான் இவர்கிட்ட தான் போய் கையேந்த வேண்டிய நிலமை. இதுதான் நான் உன் மஞ்சு. நான் நினைக்கிறேன் இதுதான் முதலும் கடைசியுமான கடிதமாகவும் இருக்கும். இவ்வளோ நீண்ட கடிதம் ஏன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். என் நினைவு வர்றப்போ அதை எடுத்து படிச்சுக்கோ சுமி. எங்கள் வீட்டில் யார்கிட்டையும் இதை பற்றி மூச்சு விடாத. மஞ்சுவா அவள் காரில் தான் போகிறாளாம், பட்டு புடவையாக தான் கட்டுறாளான்னு சொல்லிடு. பாவம் அவங்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும். ஆ, இன்னொன்று உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். மஞ்சு, நீ ஒரு தேவதை, நீ இல்லைன்னா செத்துடுவேன்னு பத்து பக்கத்துக்கு கடிதம் எழுதின எழுதி எனக்கு மஞ்சு நீ எனக்கு வேணும்னு சொன்ன ரகு எப்படி இருக்கார்? உயிரோட தானா? சுமி, அவர் கொஞ்சம் அசடாக தெரிஞ்சால் கூட அந்த அசட்டுத்தனம் அன்பு இப்போ வேணும் போல இருக்குது சுமி. பேசாமல் அவரையே நான் கல்யாணம் பண்ணியிருக்கலான்னு கூட பைத்தியம் போல் நினச்சிக்கிறேன். காசு, ஆடம்பரம் இதெல்லாம் யாருக்கு வேணும் சுமி? இப்படியே நிறைய எழுதிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. என் கை வலிக்கலை சுமி, மனம்தான் வலிக்குது. இப்படி ஒரு கடிதத்தை என்கிட்டேருந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன் இல்லையா?
எப்போவோ என் பணப்பையில் நான் போட்டு வச்சுருந்த அஞ்சு ரூபாய்க்கு வேலைக்காரிக்கும் நன்றி சொல்லிடு. இல்லாட்டி இது கூட என்னால் எழுதியிருக்க முடியாது. உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நம்ம விருப்பமான இடத்துல உட்காந்து தான் தனியாக நீ இதை படிப்பேன்னு தெரியும். அங்கேயே அழுது முடிச்சுட்டு போயிடு. யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். சுமி, கடைசியாக ஒன்றே ஒன்று, பணக்காரனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்காத என்றும் உன்னுடைய அன்பு தோழி மஞ்சு. கல்யாணம் முடிந்த புது பெண் தன்னோட தோழிக்கு எழுதுகிற மாதிரியான, தன்னுடைய மனக்குமுறல்களை எழுதுகிற மாதிரியான அற்புதமான கதை இது. வங்க மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட சிறுகதை இது. எல்லா மொழி கலாச்சாரங்கள் எல்லா இதுலேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது இல்லையா? மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.